கன்னிராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை செய்ய காத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட கன்னிராசியில் பிறந்த இளைஞர்கள் ஒரு மாதிரியாக ரொம்ப மனப்புழுக்கத்திலிருந்து விலகி வந்து புதிய பாதையை தேர்ந்தெடுத்து செட்டில்டாகிற நோக்கத்துக்கு பயணப்பட்டாச்சு. குறிப்பாக கன்னிராசியில் பிறந்து ராகு தசையை நடத்தி கொண்டிருந்தவர்கள் கடந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க. என்னதான் தசாநாதனாக இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருந்ததுனால இந்த ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பதும் ராசியில் கேது அமர்ந்திருப்பதும் எல்லாம் தெரியுது, ஆனால் எதுவுமே உருப்படலை. எல்லாம் நடக்குது, ஆனால் எனக்கு சாதகமாக இல்லை, நான் கெட்டிக்காரன் தான், ஆனால் உலகம் அப்படி புரிஞ்சுக்கல. இப்படியெல்லாம் தத்தளித்து மனப்புழுக்கத்தோடு என்ன செய்வதென்று அறியாமல் தத்தளித்து கொண்டிருந்த கடந்த கால வாழ்க்கைக்கு ஒரு மாறாக ஒரு புன்னகை பூத்த மனசோடு நிறைவான ஒரு மன நிறைவோடு வாழுகின்ற வாழ்க்கை பாதையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கலாம். அதே குறிப்பாக முதலாவதாக மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா குரு சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி தன் இடத்தை மாற்றிக்கொள்கிறார். இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாறுகின்ற சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் போய் அமர்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தன் ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்திலும் ராசிக்கு ஏழாம் இடத்திலும் கேந்திரத்தில் அமர்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகின்ற நிறைய விஷயங்களை களமமைத்து கொடுக்கக்கூடிய இடத்தில் அமர்கிறார். நிறைய பேர்களுக்கு கணவன் மனைவி குடும்ப உறவுகள் அமையும். பிரிந்திருந்தவர்களெல்லாம் கூடி வாழுகின்ற மகிழ்ச்சி கிடைக்கும். திருமணம் ஆகாது தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு தான் தடபுடலாக கல்யாணம் நடக்கும். அழகான பொண்ணு, வசதியான பொண்ணு, அருமையான பொண்ணு, குணவதி, எப்படியெல்லாம் வராதோன்னு சந்தேகப்பட்டனோ அப்படிப்பட்ட நல்ல திருமண வாழ்க்கை. இப்படி பல கோணங்களில் உங்களுடைய யோகாதிபதியே ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கின்ற காரணத்தால் தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் உங்களுக்கு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனீஸ்வர பகவான் மார்ச் மாசத்திலிருந்து அற்புதமான பலன்களை ஏற்படுத்துகிறார். ஏழாம் இடத்துல சனி போகிற போது திக்பலம் பெறுகின்ற வாய்ப்புகள். அப்ப கண்டிப்பாக மனைவியின் மூலமாக கணவனுக்கு, கணவி மூலமாக மனைவிக்கு. அது மட்டுமல்ல, ஏழாம் இடம் என்பது சில நேரங்களில் பார்ட்னர்ஷிப் தொழில் பண்றது, ஒப்பந்தம் பண்றது, கையெழுத்து போடுறது, இதெல்லாம் கூட ஏழாம் இடம். ஒரு கவர்மெண்ட்ல கான்ட்ராக்ட் போடுறோம், டெண்டர் எடுக்கின்றோம், இதெல்லாம் கூட ஏழாம் இடத்துல வரக்கூடியது. இவைகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு போட்டியின்றி ஒரு தேர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிக கனகச்சிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் துன்பத்தை செய்ய மாட்டார், பயம் கொள்ள வேண்டாம். கண்டக சனி ஆச்சே சார், என்ன இப்படி சொல்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா கண்டக சனி தான். ஆனால் அவர் ஏழாம் இடத்துல இருந்ததுனால அவருக்கு பேர் கண்டகச்சனி. ஆனால் உங்கள் வீட்டுக்கு ஐந்து குடையவன் பஞ்சம புருஷ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அவர் வீட்டுக்கு மூன்றாம் இடத்தில் தைரியத்தையும் வீரியத்தையும் கடினமான உழைப்பை கூட ஈஸியாக எடுத்துக்கொண்டு உழைக்கின்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுத்தவர் இந்த சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்டவர் இப்பொழுது ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களை கவனிக்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிக கண கணிசமான லாபங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் அவர் அமர்கிறார்.
வியாழகிரகம் பத்தாம் இடத்திலிருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய மூன்றும் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெறுகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கை மிக இனிமையாக செல்லக்கூடிய காட்சிகள் நிறைய இருக்கிறத பார்ப்பீங்க. திடீர் திருமண யோகங்கள் வரும். இதுவரைக்கும் நடக்காத நன்மைகள் எல்லாம் நடக்கிறத பார்த்து உங்களவே கிள்ளி வச்சுக்கிட்ட மாதிரி சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை சக்கரம் மிக இனிமையாக சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் பட்டாவது காரியத்தை நிறைவு பெறுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர் கடன் வாங்கி தொழில் பண்ணியிருப்பீங்க, அந்த வட்டிக்கெல்லாம் சேர்த்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நல்ல முத்தாய்ப்பாக சூப்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் மே மாசத்துலேருந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மே மாதம் வரைக்கும் கூட ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்குள் ஒரு மாற்றங்கள், நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது, நம்ம செய்யறது சரியா தப்பா, இப்படியெல்லாம் உங்களை நீங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளுகின்ற மாதிரியான சில மாற்றங்கள் இப்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மே மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பலாபலன்களை வரவு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துடும். அதேபோல் ராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்ப்பார் மே மாசத்துக்கு அப்புறம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்க ஆரம்பிப்பாங்க, புதுசாக கார் வாங்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் தாயின் உடல்நிலைகளிலே முன்னேற்றங்கள் கிடைக்கும். வீட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இளம் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இளைஞர்களோடு இணைந்து பணியாற்றி வெற்றுகின்ற மகிழ்ச்சி கிடைக்கும். நாலாம் இடம் என்பது கௌரவம், சுகம், புகழ் என்று சொல்லுகின்ற வாய்ப்பாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. இதுல நான்காம் இடத்துல போய் சூரியனும் சந்திரனும் இணைந்து அந்த குரு பார்க்கறதுனால வருஷ பிறப்பு என்பதே சூரியன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், சூரியனோடு சந்திரனும் சேர்ந்திருக்கிறார். அப்ப ராசிக்கு பதினொன்னுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதிகள் நான்கில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. புதிய தொழில் துவங்கலாம். இந்த கட்டிட சம்பந்தப்பட்ட தொழில், நில புலன்கள் யோகங்கள் செய்யக்கூடிய தொழில், அது மாதிரி வாகனத்தை வச்சு சம்பாதிக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்றக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்ல புரோக்கர் வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்ட அனைவருக்குமே ரொம்ப அனுகூலங்களை கொடுக்கக்கூடியதாக இந்த சூரியனும் சந்திரனும் இணைந்து நான்காம் இடத்திலே நெருப்பு ராசியில உட்கார்ந்து வேலை பார்க்குறாங்க. இந்த நெருப்பு ராசின்னு சொன்ன உடனே நான் சிலதெல்லாம் சொல்லணும். தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, இந்த கெமிக்கல் பிஸ்னஸ்ஸு, எரியும் பொருள் சம்பந்தப்பட்ட பெட்ரோல் டீசல் ஆயில் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பானது ஒரு முன்னேற்றத்தை இந்த வருடப்பிறப்பு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகுது. அதே போல இதுவரைக்கும் ராசியில கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான் காத்திருந்தாங்க. இது கூட வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி இடப்பெயர்ச்சி பெற்று ஆறாம் இடத்திற்கு ராகு வந்து விடுவார், பன்னிரெண்டாம் இடத்திற்கு கேது சென்று விடுவார். ஒரு வாழ்க்கை முழுமை பெறுகிற போதுதான் இன்னொரு பிறவி இல்லை அப்படின்னு சொல்லுகிற கான்செப்ட் பொருந்தும். அப்போ ஒரு வாழ்க்கை முழுமைப்படுத்திக் கொள்ளுகின்ற வாய்ப்புகளை இந்த கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து கொண்டு நிறைவாக உங்களுக்கு செய்து கொடுப்பார். நேரத்துக்கு சாப்பிடலாம், நிம்மதியாக தூங்கலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
இப்படி உங்களை எவ்வளவு மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியுமோ இப்படிப்பட்ட அனைத்து தருணங்களும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கிறத பார்ப்பீங்க. ராகு பகவான் போய் ஆறாம் இடத்துல சம்பந்தப்பட்டதுனால எதிரிகளை குறைத்து கொள்ளலாம், எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை பார்க்கலாம், நோய்களிலிருந்து விடுபடலாம், கடன்களை கட்டி முடிக்கலாம். எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்டம் வழக்கு துன்பங்கள், கெட்ட சாவகாசங்கள், கெட்டவர்களின் நட்பு, இப்படி யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு இருந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆக இப்படி தொழிலுக்கு தேவைப்படுகின்ற எதிர்ப்பற்ற, நோயற்ற, கடனற்ற வாழ்வாதாரத்தை எல்லாம் மிகச் சிறப்பாக அமைத்துக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப சிறப்பாக இந்த எயிட்டீன்த் மேக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி அற்புதமாக செய்து கொடுக்க காத்திருக்கிறது. பொதுவாகவே இந்த கன்னியில பிறப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கும் நல்லா தான் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மன உளைச்சல் எல்லாம் மாறி மிக அற்புதமான நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக அற்புதமாக இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். பொதுவாகவே இந்த மிதுனம் கன்னி மிதுனம் கன்னி என்று சொல்லக்கூடியது புதனுடைய அம்சம். அப்ப இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர், கல்வியில படிக்கக்கூடியவங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க, கல்லூரிக்கு போறவங்க, வெளிநாட்டுக்கு படிக்க போறவங்க, இன்னும் சொல்லப்போனால் கதை எழுத்துற எழுத்தாளர்கள், கதை எழுதுறவங்க, சினிமா துறையாளர்கள், ஊடகவியல் சம்பந்தப்பட்டவங்க, எல்லாத்துக்குமே இந்த கன்னியில பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக அற்புதமாக இருக்கும். நானும் நல்லா இருக்கிறேன், எனக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, எனக்கும் ஒரு முன்னேற்றம் வந்தது, எனக்கும் ப்ரொமோஷன் வந்தது, இப்படியெல்லாம் கூட நீங்கள் அற்புதமாக உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு தேவைப்படுகின்ற அனைத்து முன்னேற்றங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கன்னியில பிறந்தவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பான பலன்களும், மீதி ஐம்பது சதவிகிதம் வரட்டும் இல்லை போனா போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணுங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கன்னியில் பிறந்தவர்களுக்கு அற்புதம்.